வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. இன்றோடு தென்மேற்கு பருவமழை காலம் நிறைவடைகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு பருவமழை காலம் துவங்குகிறது. வடகிழக்கு பருவமழை நமக்கு எப்பொழுது எப்படி கொடுக்கும் என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேல் மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கும்பகோணம், நெய்வேலி, மேலும் தி தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், புதுச்சேரி, மன்னிக்கணும், கடலூர், புதுச்சேரி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், திருவள்ளூர், சென்னை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் கிழக்கு பகுதியும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு வெயில் வந்த பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக வடக்கு உள் மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாளையும் அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மதிய நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கருமேகங்கள் சூழ்ந்து ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு, ஒரு மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு. வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் வட தமிழகத்தில் இப்போதைக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் அக்டோபர் இரண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இரண்டை விட மூன்று சற்று கூடுதலாகவும், மூன்றை விட நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என்று படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு வரக்கூடிய நாட்களில் அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் காற்று பகுதிக்கு மழையின் தீவிரம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றை விட அக்டோபர் நான்கு, ஐந்து தேதிகளில் காற்று பகுதிக்கு சற்று குறைந்தே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் காற்று பகுதிக்கு அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி காற்று பகுதி, மேலும் கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, மேலும் ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதிக்கும் அக்டோபர் மூன்று, நான்கு, ஐந்து தேதியில் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். மீண்டும் அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து மீண்டும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு குமரிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து மாலத்தீவை சென்றடையும் நாளை. மேலும் இந்த நிகழ்வு வட மேற்காக நகர்ந்து லட்சத்தீவை சென்றடைந்த பிறகு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலை கொண்டு மெல்ல மேற்கு நோக்கி ந வடக்கு நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கேரளாவில் தரப்பகுதியில் நிலப்பரப்பில் நிலை கொண்டு மெல்ல வடக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி, ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஆந்திரா கரையோரமாக தெற்கு நோக்கி பயணித்து தென் வட தமிழகத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வட தமிழகத்தில் இப்போதைக்கு மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் அக்டோபர் மூ மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மூன்றை விட நான்கு, நான்கை விட ஐந்து என்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் எங்கும் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் முப்பது தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேதா வேதாரண்யம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலூர், புதுச்சேரி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், மேலும் காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் வெயில் வந்த பிறகு பன்னிரெண்டு மணிக்கு பிறகு ஆங்காங்கே அங்கங்கே லேசான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகம் முழுவதுமே மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக மேகம் சூழ்ந்து காணப்படும். மேலும் இன்று மாலை நேரங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் காலை நேரங்களிலும் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோவில்பட்டி சுற்று வட்டாரங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவாக தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் இன்று பகல் நேரங்களில் லேசான சாரல் தூறல் இருந்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் காலை நேரங்களில் லேசான தூறல் துளிகள் மதிய நேரங்களில் விழுந்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பாலக்காட்டுக்கும் கணவாய் பகுதிகளில் க கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாநகரம், மேலும் வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம், அன்னூர், காரமடை, காமநாயக்கன்பாளையம், கவுண்டம்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை இன்று பொள்ளாச்சிக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை கிணத்துக்கடவு, பெரியநகமும் இந்த இடங்களுக்கும் மழை கிடைத்தாலும் அதற்கு கிழக்கு பகுதி பெரிதாக இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் தாராபுரம், பல்லடம் இந்த இடங்களெல்லாம் இன்று பெரும்பாலும் ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் மதிய நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கோயம்புத்தூர் மாநகரம் அதுக்கு மேற்கு பகுதி தான் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பாலக்காட்டு கணவாய்க்கும் கணவாய் பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைத்தாலும் பொள்ளாச்சிக்கு கன நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் திருப்பூர் மாவட்டத்துக்கும் இன்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய மதிய நேரங்களில் லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைத்தாலும் மதிய நேரங்களில் லேசான சாரல் அல்லது லேசான கருமேகங்கள் மட்டுமே சூழ்ந்து காணப்படும். மேலும் கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, மேலும் கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் லேசான மழைப்பொழிவு உங்கள் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேகங்கள் சூழ்ந்து காணப்படும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களில் மதிய நேரங்களிலும் லேசான மிதமான மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மேலும் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு மட்டுமே இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களிலும் தென் மாவட்டங்களுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களுக்கு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் நாளை அக்டோபர் ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் முப்பதை போல நாளை அக்டோபர் ஒன்றாம் தேதி வட கடலோரங்கள் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் ஒன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் லேசான மழைப்பொழிவு மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழை என்பது நாளை வட மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஒன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மதிய நேரங்களில் லேசான மழைப்பொழிவு இருந்தாலும் மாலை நேரங்களில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், வேலூர், திருவண்ணாமலை, புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த மாவட்டங்களுக்கு நாளை அக்டோபர் ஒன்றாம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் இரண்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் வடக்கு உள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே அக்டோபர் இரண்டாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் காற்று பகுதிக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம், டெல்டா மாவட்டம், சென்னை சுற்றியுள்ள மாவட்டம், மேலும் கர்நாடகாவில் ஒரு மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் மூன்றாம் தேதி. அக்டோபர் நான்காம் தேதி பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதியில் வளிமண்டலம் மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வட தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு அக்டோபர் ஐந்து ஆறாம் தேதி வட தமிழகம் வந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அக்டோபர் ஐந்தாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு சற்று ஒதுக்கியே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறை விட அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து தேதியில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அக்டோபர் ஆறாம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு மழை குறைந்திருந்தாலும் வருகிற செப்டம்பர் மன்னிக்கணும் அக்டோபர் மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மூன்றை விட நான்கு, நான்கை விட ஐந்து என்று படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் வடக்கு உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நல்ல மழை கிடைக்கும் என்றும் வரும் நாட்கள் நல்ல மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு ஆந்திரா அருகே ஒரு காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஆந்திராவில் தரையேறி பயணிக்குமா அல்லது அந்த நிகழ்வு தமிழகத்துக்கு வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்குமா என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று செப்டம்பர் முப்பதாம் தேதி தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் சென்னை சுற்றுலா மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் அதிகாலை ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக கிடைத்தாலும் மாலை நேரங்களில் வடக்கு உள் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஒன்றாம் தேதி அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாகவும், வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதி காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் நான்காம் தேதி முதல் வடக்கு உள் மாவட்டங்களுக்கு பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் கடல் ஓரங்களும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு சற்று குறைந்தே காணப்படும். அக்டோபர் நான்கை விட ஐந்து மேலும் பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆந்திரா அருகே உருவாகும் வளிமண்டல சுழற்சி தமிழகத்துக்கு வந்து வட தமிழகம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் காற்று பகுதிக்கு சற்று குறைந்த மழை கிடைத்தாலும் அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள் தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் பதினொன்றாம் தேதி மீண்டும் ஆந்திரா அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஆந்திராவில் தரையேறி பயணிக்குமா அல்லது அந்த நிகழ்வும் தமிழகத்துக்கு வருமா என்று வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே சற்று காற்றின் வேகம் அதிகரித்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே மாலை நேரங்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.